வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தோன்னா ஈரோடு மாவட்டத்தில் அத்தானி, அங்கே சத்தி ரோடு போகிற இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏரியாவில் வந்து கள்ளிப்பட்டிக்கு முன்னாடி ஒரு ஏரியாவில் வந்து நமக்கு வாழை மரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரெண்டாவது டோஸ். ரொம்ப சரக்கு அதிகமாக இருந்தது. காயில் பெருசாக கொஞ்சம் பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காகவும் சரக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் சரக்கு நோய்க்காக நமக்கு இப்போ ரெண்டாவது டோஸ் இன்ஜெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். இந்த ஃபீல்டில் தான் ஒரு 800 வாழை பக்கம் டோட்டலாக இருக்குது. சரகுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகும்னா சருகு வந்து ஸ்டாப் ஆயிரும். பெருசாக அடுத்து 2-3 இலைக்கு பரவாமல் இருக்கும். இந்த மண்ணில் வந்து பொதுவாகவே நல்ல சத்து இருக்கிறதுனால மண்புழு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. மேலோட்டமாகவே நிறைய மண்புழு கிடக்குது, பார்த்தாலே தெரியும். ஒரு நல்ல மண்புழு வளர்ச்சி இருக்குது. ஹியூமிக் அந்த மாதிரி கண்டென்ட் எல்லாமே இந்த காட்டில் கொடுத்துருக்கு. ஆர்கானிக்கில் கொஞ்சம் விவசாயம் செய்யும்போது நமக்கு மண்புழு வரத்து அதிகமாகிறதுனால உங்களுக்கு விவசாயத்தில் ஈல்டு நல்லபடியாக கொண்டு வர முடியும். தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.